வணக்கம் மக்களே, வெயில் காலம் வந்தாச்சு, என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, வத்தல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வத்தல் எப்படி செய்யறது அப்படின்றத குயிக்காக ஈஸியாக செஞ்சிடலாங்க. ரெண்டு விதமான வத்தல் தான். ஒன்று பார்த்தீங்கன்னா பீட்ரூட் வத்தல், இன்னொன்று பார்த்தீங்கன்னா பச்சை பட்டாணியும் புதினாவும் வச்சு ஒரு வத்தல். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், வாங்க பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் ஒரு பத்து பச்சை மிளகாவை அரைச்சிக்கலாங்க. இது எப்படி செய்யறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி வந்து ஒரு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு, பெரிய கிளாஸ் அளவுக்கு வச்சுருக்கேன். அது நல்லா கொதிக்கட்டும், உப்பு போட்டிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது அரிசி மாவு வந்து ஒரு கிளாஸ், பெரிய கிளாஸ் அளவுக்கு எடுத்துட்டு ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி போட்டு நல்லா இந்த மாதிரி கட்டி இல்லாத நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து தண்ணி எக்ஸ்ட்ரா கொதிக்க வச்சு கூட கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுடுங்க. ஃபஸ்ட் டைம் செய்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் தண்ணியை வந்து எக்ஸ்ட்ரா பக்கத்தில் கொதிக்க வச்சு வச்சுடுங்க. இந்த மாதிரி கட்டி இல்லாத கரைச்சி எடுத்துக்கலாங்க. கொதிக்கிற தண்ணியில் தான் நம்ம இதை ஆட் பண்ண போகிறோம். நான் வந்து சும்மா உங்களுக்கு ஒரு கிளாஸ் அளவுக்கு தான் செஞ்சு காமிக்கிறேன். நானும் வந்து ஒரு ரெண்டாவது டைம் தாங்க ட்ரை பண்ணேன். இப்போ தண்ணி வந்து கொதிக்கிற தண்ணி உங்களுக்கு பத்தலை அப்படின்னா பக்கத்தில் வச்சுக்குங்க, நம்மளுக்கு தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி சலசலன்னு கொதிக்கும் போது இந்த கரைச்சி வச்சிருந்த மாவு இருக்கு இல்லைங்களா, அரிசி மாவு, பச்சரிசி மாவு தாங்க நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜவ்வரிசி கூட ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு ஆட் பண்ணி கூட செய்யலாம். அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து அடிப்பிடிக்க ஆரம்பிக்கும், அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சிம்மில் வச்சுட்டு நீங்கள் இதை கிண்டிக்கிட்டே இருக்கணும். சால்ட் ஆல்ரெடி நான் ஆட் பண்ணியிருக்கேன், நீங்களும் ஆட் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி நம்ம தொழவ தொழவ பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டிப்படும். அப்போ உங்களுக்கு தண்ணி கண்டிப்பாக தேவைப்படும். இல்லையா நீங்கள் வந்து மூணு கிளாஸ் அளவுக்கு தண்ணி வச்சுட்டு மாவு ஒரு பெரிய கிளாஸ் அளவுக்கு எடுத்திருந்தீங்கன்னா ஜவ்வரிசி ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு அந்த மாதிரி கரைச்சி கூட நீங்கள் ஆட் பண்ணி செய்யலாம். எப்பயுமே ஃபஸ்ட் டைம் செய்யும் போது நானும் அப்படி தாங்க செஞ்சேன். தண்ணி வந்து எக்ஸ்ட்ரா வச்சுக்கிட்டேன். ரொம்ப கெட்டியாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா வந்து தோசை மாவை விட கொஞ்சம் திக்னஸாக ஆக ஆரம்பிச்சிடுச்சு பாருங்கள். எவ்வளோ நல்லா அப்படியே குழஞ்சி நல்லா வேக ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் விட்டு கொஞ்சம் நேரம் விட்டு கிண்டிக்கிட்டே இருங்க. இதில் வந்து நீங்கள் என்ன வேணாலும் ஆட் பண்ணிக்கலாங்க, என்ன ஃப்ளேவர்ஸ் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். கலர் ஆட் பண்ணுவாங்க. நான் வந்து நேச்சுரல் கலருக்காக தான் இந்த மாதிரி பீட்ரூட், கேரட், தக்காளி இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்ட கலரும் ஆட் பண்ணிக்கலாம், பட் அது உடம்புக்கு கெடுதின்றதுனால அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாவை அரைச்சி எடுத்தேன் இல்லைங்களா, அதை இப்போ ஆட் பண்ண போகிறோங்க.
மிளகாவை வந்து தண்ணியில் ஊற வச்சு அரைச்சி அதை கூட போட்டுக்கோங்க.
ஜீரகம் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அரைச்ச பச்சை மிளகாவை இதில் ஆட் பண்ணிக்கிறேன்.
ரெட் சில்லியை. இப்போ பச்சை பட்டாணியும் அரைச்சி ஆட் பண்ண போகிறோங்க.
அப்படி இல்லையா நீங்கள் ரெட் சில்லி பவுடர் இருக்கு இல்லைங்களா, அதாவது புதினா கொஞ்சோண்டு டேஸ்ட்டுக்காக செம்ம மணமாக இருந்ததுங்க அந்த வத்தல் பார்த்தீங்கன்னா.
அதனால் இதை பச்சை பட்டாணியை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க.
இதையும் நம்ம ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பச்சை பட்டாணியும் அப்புறம் புதினா கொஞ்சோண்டும் அரைச்சி எடுத்துக்கிறேன். நல்லா அலசிக்குங்க. புதினாவெல்லாம் நல்லா ஒரு ரெண்டு மூணு டைம் அலசி எடுத்து நீங்கள் அரைச்சிக்குங்க. பச்சை பட்டாணி பார்த்தீங்கன்னா எனது ஊற அது வந்து ஒரு நாள் ஆகவும் முளையே விட ஆரம்பிச்சிடுச்சு.
குருமாக்காக தாங்க பச்சை பட்டாணி ஊற வச்சுருந்தேன்.
பரவாயில்ல, ஹெல்த்தியானது தான்ட்டு அதையே போட்டு இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இது கூட தான் இதை ஆட் பண்ண போகிறோம். இப்போ இதை ஆட் பண்ணி நான் இந்த மாதிரி நல்லா தொழவி விட்டுக்கிறேங்க. பார்த்தீங்கன்னா கலர் உங்களுக்கு தெரியும், கலர் பவுடர் எதுவும் ஆட் பண்ணாதே, நேச்சுரல் கலர் தான். சூப்பராக நல்லா திக்காக ஆக ஆரம்பிச்சிடுச்சு. நம்ம ஊற்றும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா அப்படியே இட்லி மாதிரி ஆகிடுங்க. அப்புறம் வே அதை வந்து வெயிலில் காய வைக்க கூட ரொம்ப லேட் ஆகும். அதனால் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நீங்கள் ஊற்றும் போது உங்கள் தி திட்டம் தெரியும் இல்லைங்களா, அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ ஜீரகமும் ஆட் பண்ணியாச்சு.
இதை வந்து நல்லா இந்த மாதிரி அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு கொஞ்சம் நேரம் வேகட்டும். இந்த மாதிரி வெந்துட்ட பிறகு நம்ம எடுத்து வெயிலில் காய வைக்க போகிறோங்க. இதுக்கு பதில் நீங்கள் பச்சை பட்டாணிக்கு பதில் பாலக்கீரையை கூட ஆட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பாலக்கீரை வத்தலும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நிறைய ஃப்ளேவர்ஸில் நம்ம செய்யலாம். இப்போ இதெல்லாம் ரெடி ஆயாச்சு. நீங்கள் பிளெயினாக வேணும் அப்படின்னா இந்த கலர் எல்லாம் இந்த பச்சை பட்டாணி இதெல்லாம் ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி பிளெயினாக வெள்ளையாக கொஞ்சம் மாவு எடுத்துகிட்டு கூட புதினா பட்டாணி எல்லாம் ஆட் பண்ணி கூட நீங்கள் ரெண்டு விதமாகவும் செஞ்சுக்கலாங்க. ஒயிட்டாக வேணும்னா பசங்களுக்கு அந்த மாதிரியும் செய்யலாம். இந்த மாதிரி ஃப்ளேவர்ஸ்க்காக ஆட் பண்ணதையும் இன்னொரு வத்தலாக நீங்கள் செஞ்சு ட்ரை பண்ணலாம். இப்போ மாடியில் வந்து ஏதாவது ஒரு காட்டன் டவலோ இல்லை ஷால் ஏதாவது போட்டு தாங்க செய்யணும். அந்த மாதிரி செய்யும்போது நீங்கள் மாடியில் போட்டுக்கலாம், இல்லைன்னா பால்கனியில் கூட போட்டுக்கலாம். இப்போ அடிக்கிற வெயிலில் வந்து ஒரே நாளில் சட்டுன்னு காஞ்சிடும். இந்த மாதிரி பசங்க கிட்ட கொடுத்தாலே போதுங்க. எடுத்து எடுத்து இப்போ சம்மர் சீசன் தானே, லீவ் வந்துடும். அந்த மாதிரி இந்த மாதிரி ஒர்க்கை கூட அவங்களுக்கு கொடுக்கலாம். சின்ன கரண்டியை கொடுத்துட்டு இந்த மாதிரி பண்ணிடலாம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இது வந்து கொஞ்சம் மெலிசாக வேணுன்றதுக்காக அது மேலே இப்படி நல்லா பேஸ்ட் பண்ணி விடுவாங்க. அந்த மாதிரி கூட ட்ரை பண்ணுங்கள். இப்போ இதை ஃபுல்லாக இந்த மாதிரி போட்டாச்சு. நான் மார்னிங் போட்டு ஈவினிங் வரைக்கும் விட்டுட்டேங்க. ஈவினிங்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா காஞ்சி இருந்தது. இதை என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் பண்ணி தண்ணி தெளித்து எடுத்து பிளேட்டில் வச்சிடலாங்க. இன்னொரு நாள் பிளேட்டில் வச்சு காய வைக்கணும். காய வச்சிட்ட பிறகு இந்த மாதிரி நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். ரெண்டு நாள் மூணு நாள் காய வச்சு நீங்கள் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஆறு மாதம் இல்லைங்க, ஒரு வருஷம் கூட நல்லாவே இருக்குங்க. நல்லா காய வச்சு எடுத்து வச்சுடுங்க. ஒரு வருஷம் வரைக்கும் உங்களுக்கு கவலையே இல்லை வத்தலுக்கு. வெளியே ஸ்நாக்ஸ் வாங்குறத விட இந்த மாதிரி வெயில் காலத்தில் வத்தல் வடகம் இந்த மாதிரி எல்லாமே போட்டு வச்சிட்டிங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடுங்க. அதுவும் நம்மளுக்கு ஏற்ற மாதிரி ஃப்ளேவர் எது எதெல்லாம் வேணுமோ அந்த மாதிரியெல்லாம் போட்டுக்கலாம். பொரிச்ச பிறக்கும் பாருங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாகவும் வாசனையாகவும் இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அடுத்த வத்தல் ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா பீட்ரூட் வத்தல் தாங்க. இதுவும் சூப்பராக இருந்தது, கலர்ஃபுல்லாக இருந்தது. இது எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். பச்சரிசி கொஞ்சம் எடுத்திருக்கேன். கால் கிளாஸ் அளவுக்கு ஜவ்வரிசியும் கூட ஆட் பண்ணிக்கலாங்க. இது வந்து ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி தான் செய்ய போகிறோம். இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ரேஷன் அரிசி தாங்க இது, ரேஷன் பச்சை அரிசி தான். அதனால் ஒரு ஆறு ஏழு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வாஷ் பண்ணி இதுக்கப்புறமா நம்ம அதே மாதிரி தண்ணி வச்சு கொதிக்க வைக்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம்னா தண்ணி கொதிக்கட்டும். மிக்சி ஜாரில் இதை ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி பச்சை மிளகாவும் ஆட் பண்ணி இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு உப்பை ஆட் பண்ணிக்கிறேன். அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா இதுக்கு முன்னாடி செஞ்சது வந்து பவுடர் வச்சு செஞ்சு இது வந்து பார்த்திங்கன்னா அரைச்சி எடுத்து செய்ய போகிறோம். பவுடர் இல்லாத நீங்கள் ஃபஸ்ட்டு தண்ணியை கொதிக்க வச்சு ஆட் பண்ணுங்கள். நான் என்ன பண்ணிட்டேன், ஃபஸ்ட்டே வந்து இந்த மாதிரி பாத்திரத்தில் ஆட் பண்ணி அதுக்கப்புறம் கொதிக்க வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டேன். இந்த மாதிரி நீங்கள் கோடு போட்டால் அது வந்து ஒட்டக்கூடாது. அந்த மாதிரி வந்ததுன்னா அந்த அளவு போதும். இப்போ இது கூட தண்ணி வந்து ஒரு மூணு கிளாஸ் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். இது ஏன்னா நான் தண்ணி கொதிக்க வைக்காததுனால இந்த மாதிரி ஃபஸ்ட்டு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் நீங்கள் செய்யும் போது இந்த மூணு கிளாஸ் தண்ணி ஃபஸ்ட்டு கொதிக்க வச்சுட்டு அரைச்ச பேஸ்ட்டை கலந்து அதுக்கப்புறமா கொதிக்கிற தண்ணியில் ஆட் பண்ணும்போது உங்களுக்கு கட்டி கட்டாதான் இருக்குங்க. அந்த ஃபஸ்ட்டே நான் இந்த மாதிரி செய்யும் போது பார்த்தீங்கன்னா கட்டி கட்ட ஆரம்பிச்சிடுச்சு. அதுக்காக தான் சொல்கிறேன், நான் பண்ண அந்த மிஸ்டேக்கை நீங்கள் பண்ணாதீங்க. தண்ணி கொதிக்கும் போது ஆட் பண்ணி அதுக்கப்புறமா இது இந்த மாதிரி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி பண்ணுங்க.
இப்போ இது நல்லா வேக ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இதில் ஜீரகம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நான் வந்து பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன், அதனால் தேவைப்படலை. இப்போ பீட்ரூட்டை அரைச்சி ஆட் பண்ண போகிறோம். பீட்ரூட்டை வந்து இந்த மாதிரி அரைச்சிக்குங்க. அரைச்ச பீட்ரூட்டை இதில் ஆட் பண்ணிங்கன்னா கலர் உங்களுக்கு நேச்சுரலாக கிடைச்சிடும். சூப்பரான பீட்ரூட் வத்தல் தயாருங்க. இது கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் பீட்ரூட் பதில் பாதி எடுத்துட்டு பாதி பீட்ரூட் பாதி கலர் வந்து கேரட் இந்த மாதிரி கூட நீங்கள் ஆட் பண்ணி செய்யலாம். அதுவும் சூப்பராகவே இருந்தது. எல்லாமே நான் ட்ரை பண்ணியிருந்தேன், அவ்வளோ அருமையாக இருந்தது. கடைசியாக ஜீரகம் ஆட் பண்ணி நம்ம அதே மாதிரி மேலே தாங்க பண்ணேன். அடுத்த நாள் தான் இதை பண்ணியிருந்தேன். ஒரு டவலில் அல்ல ஷாலில் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியாக நீங்கள் போட்டு எடுத்துட்டிங்கன்னா காலையிலே போட்டுங்க. ஒரு ஒரு வாரம் வந்து ஒரு ஒரு ரெசிபியாக ட்ரை பண்ணி பார்க்கலான்னு ட்ரை பண்ணால் சூப்பராக வந்திருந்தது. அதை விட அட்டகாசமாக தக்காளி வத்தல் சூப்பராக வந்திருந்ததுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காய வத்தல் செஞ்சுருந்தேன், அதுவும் அட்டகாசமாக இருந்தது. டேஸ்ட்டு செம்மையாக இருந்தது. அங்கங்கே அந்த வெங்காயம் வரும்போது பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது. அடுத்த நாள் வந்து இது ஈவினிங் எடுத்துகிட்டு காஞ்சிட்ட பிறகு இந்த வத்தல் துணியை வந்து ரிவர்ஸ் பண்ணி தண்ணி தெளித்து எடுத்துடணுங்க. எடுத்து இந்த மாதிரி ஒரு தாம்பால் தட்டுலையோ வச்சு அடுத்த நாள் காய வைக்கணும். காய வச்சு ஒரு ரெண்டு நாள் வச்சுட்ட பிறகு தான் நீங்கள் பொரிச்சு பார்த்தீங்கன்னா சூப்பராக வெந்துருங்க. நல்லா பொரிஞ்சிடும். பாருங்களேன் எவ்வளோ அழகாக பொரியுது. இதை பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாள் நாலு நாள் காய வச்சு எடுத்து ரெண்டு நாளே போதும் நம்ம பொரிச்சு எடுக்க. பட் ஸ்டோர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்சிருந்தால் தான் பூச்சி வைக்காதுங்க. அதுக்காக தான் சொல்கிறோம், நல்லா காய வச்சு இதெல்லாம் செஞ்சு வச்சுக்கலாம். வடகம் கூட ஈஸியாக செஞ்சுக்கலாங்க. இந்த மாதிரி வெயில் காலத்தில் வடகமும் செய்யுங்க. இந்த மாதிரி நிறைய வத்தல் ரெசிபியெல்லாம் நான் ஆல்ரெடி நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதையும் நம்மளோட சேனலில் இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டால் போய் நம் சேனலில் போய் விசிட் பண்ணுங்கள். வெங்காய வத்தல், வடகம், அப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி வத்தல், கேரட் வத்தல், இந்த மாதிரி நிறைய வத்தல் ரெசிபீஸும் இருக்குது. ஜூஸ் ரெசிபீஸும் இருக்குங்க. அதாவது பார்த்திங்கன்னா ரோஸ் மில்க் எப்படி செய்யலாம், அப்புறம் பார்த்திங்கன்னா சாஸ் எப்படி செய்யலாம், இந்த மாதிரி நிறைய இருக்குது. தேவைப்பட்டால் போய் பாருங்கள். Thank you.